சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் தான். இதுவரைக்கும் அதிமுகவின் எடப்பாடியின் ஆதரவாளர்கள் ஒருங்கிணைப்பாளர் பதவியே கிடையாது. குறிப்பாக ஓபிஎஸ் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் கிடையாது என்று கூறி வந்த நிலையில் அவர்களுக்கே தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பட்டை நாமத்தை போட்டுவிட்டது தேர்தல் ஆணைய அதிகாரி. கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி இரு தரப்பினருக்கு கடிதங்களை அனுப்பி தேர்தல் ஆணைய அதிகாரி வரவழைத்தார் டெல்லிக்கு. அதில் எடப்பாடி பழனிசாமியின் தரப்பினராக சி.வி. சண்முகம் அவர்கள் தேர்தல் ஆணைய அதிகாரிக்கு ஒரு கடிதம் ஒன்றையும் கொடுத்தார். அது மனுவாக பார்க்கப்படுகிறது. அதில் என்ன குறிப்பிட்டுள்ளார் என்றால், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் கிடையாது, அவரை சார்ந்தவர்களும் அதிமுகவை சார்ந்தவர்கள் கிடையாது, இவர்கள் தொடர்த்த மனுவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சி.வி. சண்முகம் அவர்கள் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த தேர்தல் ஆணைய அதிகாரி, அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான், அவரது பதவி மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது, பதிவு செய்யப்பட்டுள்ளது, பொதுச் செயலாளர் பதவியோ இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியோ பதிவு செய்யவில்லை என்று கூறிவிட்டது. இதனால் இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக கூறி வந்த நிலையில் திடீரென்று ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிசு பொருளாக கொடுத்திருக்கிறது இந்த வார்த்தை. இதுவே போதும், வருகின்ற சட்டசபை தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து இல்லாமல் எடப்பாடியோ அல்லது அதிமுகவின் பிற உறுப்பினர்களோ வேட்பாளராக நியமிக்கப்படுபவர்கள் பயன்படுத்த முடியாது என்பதை தற்பொழுது நம்மால் உறுதியாக கூறலாம். இதற்கு விளக்கம் அளிக்குமாறு ஓபிஎஸ் அவர்களுக்கும் தற்பொழுது கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. அதாவது அதிமுகவில் என்னென்ன தவறுகள் நடந்துள்ளது, சட்டத்திட்டங்கள் எப்பொழுது மாற்றப்பட்டுள்ளது, என்ன சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாற்றப்பட்டுள்ளது என்பதை ஆதாரத்துடன் கொடுத்துவிட்டால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி தேர்தல் ஆணையமே நீக்கிவிடும். இதனால் தேர்தல் ஆணையம் அடுத்ததாக ஓபிஎஸ் அவர்களை முன்னிறுத்திதான் அதிமுகவை வழிநடத்துவதற்கான ஏற்பாடுகளை அறிவிக்கும் என்ற தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதுவே ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். தேர்தல் ஆணையம் கூறியது சரியா? சி.வி. சண்முகம் அவர்கள் கூறியது தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் இடமே கிடையாது என்று கூறியதற்கு தேர்தல் ஆணையம் தெரிவித்த பதில் சரியானதா? ஏனென்றால் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களை ஓபிஎஸ் அவர்கள் மீது மிகுந்த மரியாதை மட்டுமல்லாமல் அவர் மீது கிட்டத்தட்ட 3 முறை முதல்வர் பதவியும் கொடுத்தார் ஜெயலலிதா அவர்கள். அவர்களுக்கே துரோகம் செய்யும் வகையில் எடப்பாடி செய்துவிட்டார்.